ஒரு பழமொழி இருக்குது, ஊர் சண்டை போட்டால் கூத்தடிக்கு கொண்டாட்டமா, அந்த மாதிரி இருக்குது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இசைஞானி ilayaraja, அந்த பக்கம் kavi perarasu vairamuthu, இந்த பக்கம் அவருடைய தம்பி பாடலாசிரியர் கங்கை அமரன், இன்னொரு பக்கம் அதான் மறந்துட்டாங்க இவங்க எல்லாருமே. என்னன்னு கேட்டிங்கன்னா, முட்டையிலேருந்து கோழி வந்ததா கோழியிலேருந்து முட்டை வந்ததா மட்டும் பார்க்குறாங்களே தவிர கோழி பாவம் கஷ்டப்படுறது யாருன்னா பார்த்தாங்களா? யாருமே பார்க்க மாட்டாங்க. எஸ்பிபி இருக்கார், மனோ இருக்கார், சித்ரா இருக்காங்க, ஜானகி அம்மா இருக்காங்க. இவ்வளோ பேர் பாடினா தான் அந்த பாட்டுக்கே உயிர் வரும். அதை விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எழுத்து முக்கியமாக இசை முக்கியமாக? எப்பா சாமி, ஏதோ தான் சொல்லுவாங்களே, இவர் ஏதோ ஒரு மேடையில் வந்தாரா, அது வேறு எவ்வளோ கதை இருக்குது, பேசிட்டு போயிருக்கலாம். எழுத்து எழுத்து எழுதினாதான் பாடல் வரும், பாடல் வந்தாதான் எழுத்து வரும். எழுத்து முக்கியமா பாடல் முக்கியமா, இசை முக்கியமா எழுத்து முக்கியமா, இப்படி போயிட்டார். அப்போ பாடுறது எவ்வளோ முக்கியம்? சிங்கரை மறந்துட்டீங்களே vairamuthu சார். எஸ்பிபி இல்லைன்னா அந்த பாட்டுக்கு உயிர் வருமா? அவர் போட்டுருவார், நீங்கள் எழுதுருவீங்க. உயிரை கொடுத்து பாடினமே அந்த பாட்டு, அந்த எவ்வளோ அதை மூணு பேருமே மறந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. மூணாவது பாவம் அவர் எஸ்பிபிலாம் மறந்துட்டாங்க. இது நம்ம கேட்குறப்ப நமக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ilayaraja ஓகே, அது என்னென்னா அந்த காலத்தில் ஒரு பாட்டு வந்து அவர் ilayaraja ஞானி, அதில் நம்ம மாற்றமே கிடையாது. காரணம் என்னென்னா அவர் பாட்டு இல்லாமல் படமே இல்லை. அவர் பாட்டுக்காகவே படம் ஒன்று காலங்களாக ஒரு காலகட்டத்தில் இருந்ததுனால எல்லா ரைட்ஸும் இவர் போட்ட மெட்டுக்கெல்லாம் இவர் ரைட்ஸ் வாங்கி வச்சிட்டார். அப்போ தயாரிப்பாளர் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். என்னென்னா, சார் பணம் கொடுத்துட்டேன் உங்களுக்கு, ஓகேங்களா, ஸ்டூடியோவுக்கு பணம் கொடுத்துட்டேன், கம்போசிங் பணம் கொடுத்துட்டேன், உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டேன், ஆனால் அந்த பாட்டு மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க சார், நாங்கள் மியூசிக் கம்பெனி தனியாக நாங்கள் டேரெக்டாக அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம்னு சொல்லி தயாரிப்பாளர் கேட்டு வாங்கியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு இடமே கிடையாது, இந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போது தயாரிப்பாளர்களை விட்டுட்டாங்க. ஏன்னா அவர்கிட்ட போய் கேட்க முடியாது, இசைஞானி அவர் பாட்டு போட்டால் போதும் அப்படின்னு போய் நின்னாங்க அவங்க வாசலில். அதனால் அவரும் இசைஞானி என்ன பண்ணார், எல்லா அக்ரிமெண்ட்டும் இவர் வாங்கி வச்சுக்கிட்டாரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எழுத்து, இப்போ அவரும் vairamuthu காசு வாங்கி தான் பண்ணுறாரு. இப்போ அவரும் எனக்கு இந்த எழுத்துக்கு எனக்கு அக்ரிமெண்ட் போட்டால் கேட்டார், அவரு கேட்கல. அந்த பக்கம் சரி உயிரை குத்து பாடுறாரு, நான் பாட்டுக்கு எனக்கு உரிமைக்கு தான் அவங்க கேட்டாங்க, சம்பளம் வாங்கிட்டேன், என் வேலை அது, பாடிட்டுன்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி இவங்க மூணு பேரும் தயாரிப்பாளருக்கு விட்டு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. ஒரு பக்கம் ilayaraja என் பாட்டுக்கு நான் தான் சொந்தக்கார், இன்னொரு பக்கம் எழுத்தாளர் vairamuthu என் பாட்டுக்கு நான் தான் சொந்தம், அந்த பக்கம் எஸ்பிபி பாவம் அவர் கேட்கவே இல்லை அப்படின்னு பார்த்தா எஸ்பிபி, மனோ, சித்ரா அம்மா எவ்வளோ பாடலாம் பாடியிருக்காங்க அவங்க இவங்க இசையில், அவங்க யாருமே கேட்கல. இதனால் இந்த மூணு பேருமே என்னென்னா முட்டையிலேருந்து கோழியும் வரல, கோழியிலேருந்து முட்டையும் வரல. முதல்ல கோழியை, இந்த கோழி இருந்தால் தான் இந்த எல்லாமே மூணுமே நடக்கும். அதனால் வந்து இந்த மூணு பேருமே சரிசமம் தான் பங்கு இருக்குது. இந்த சரிசம பங்கு இன்னும் மெயினாக யாருக்குன்னா தயாரிப்பாளருக்கு தான் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே பணம் கொடுத்தவர் ஒரே ஆள் தயாரிப்பாளர் தான். அந்த தயாரிப்பாளர் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உங்களுக்கு விட்டு கொடுத்தா தான் உண்டு தவிர மற்றபடி நீங்கள் உரிமை கொண்டாட எந்த ஒரு விஷயமும் இல்லை. வேலை செஞ்சீங்க, சம்பளம் வாங்கினீங்க, போயிட்டீங்க, அதோடு விட்டுடணும். அது இல்லாமல் அதெல்லாம் பழைய கதை, தேஞ்சு போன ரெக்கார்டு மறுபடியும் vairamuthu ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து எழுத்து இல்லாமல் இசை இல்லை, இசை இல்லாமல் எழுத்தில்லை. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல் நான் இல்லை, அந்த மாதிரி கதையை போச்சு. செம காமெடியாக போச்சு அது. அதில் உடனே கங்கை அமரன் பார்த்தாரு, டேய் vairamuthu உனக்கு அவ்வளோதான், இன்னொரு வார்த்தையை கண்ணனை பற்றி தப்பாக பேசுன வேற மாதிரி நீ சந்திப்ப அப்படின்னு. ஆமாம், அது கரெக்டு தான். ஏன்னா அவர் வந்து vairamuthu சைலண்டாக தான் இருந்தார். ஆனால் இப்போ திடீர்னு அவருக்கும் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ பேசிட்டார். ஆனால் உண்மையிலே ilayaraja சொல்லி தான் பேசினாரா, அட்டாக் பண்ணி தான் பேசினா அப்படி இல்லை, அவர் ஒரு யதார்த்தமாக பேசினார். ஆனால் ரெண்டுமே விட்டு கொடுக்கல. அவர் எழுத்தும் முக்கியம், இசையும் முக்கியம். எழுத்து வடிவில் இசை வருது, இசை வடிவில் எழுத்து வருதுன்னு ரெண்டு பேருமே சரிசமமாக சொல்லிட்டார். இதை நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ilayarajaவுக்கு மறுபடியும் ஆப்பு வச்சார் vairamuthu, ilayarajaவை தாக்கி பேசினார் அப்படின்னு சொல்லி போட்டு தாக்குறதுனால நம்ம தம்பி அண்ணன் இப்படி பேசிட்டீங்களேன்னு சொல்லி கங்கையபுரம் தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாரு. vairamuthuக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விட்டுருக்காரு. அதனால் வந்து இந்த சண்டைக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னென்னா தயாரிப்பாளர்லாம் தயவு செஞ்சு இதுக்கு மேலே வந்து சம்பளம் கொடுக்குறீங்க, எல்லா அக்ரிமெண்ட்டும் நீங்கள் வாங்கிடுங்க, ஒரு விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனை பின்னாடி சண்டைலாம் வராது. இப்போல்லாம் ஓகே தான், எல்லா தயாரிப்பாளரும் தெளிவாக இருக்காங்க, மொத்தம் அக்ரிமெண்ட் எழுதி வாங்கிடுறாங்க, ஓகேங்களா. அதனால் வந்து இசை முக்கியம், எழுத்து முக்கியம், பாடல் முக்கியம். இந்த 3 பேருக்குமே சரிசமம். இதில் 3 பேரும் நீங்கள் இந்த குழ அடி சண்டை மாதிரி அடிச்சிக்காமல் தயவு செஞ்சு இப்போ வர மீடியாக்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்காம தயவு செஞ்சு விட்டு போங்க, ஒதுங்கி போங்க, விட்டு கொடுத்து போங்க. அதுதான் நம்மளுடைய பணிவான கருத்து. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.